வந்தே மாதரம். மோசடி பினாமி ஆட்சிகளை அகற்றுவோம். ஆ கோபண்ணா, இவர் வந்து இந்திரா கட்சிக்காரர், சோனியா கட்சிக்காரர். அவர் ஏதோ புக்கு ஒன்று எழுதியிருக்கார். 2019 தேர்தலுக்கா 2016 தேர்தலுக்கா தெரியல, இல்லை 2021 தேர்தலுக்கா தெரியல. இதில் வந்து முன்னாள் தலைவர் அழகிரியும் நம்ம கர்மாவும் பல்ல காட்டிக்கிட்டு இருக்கு. அந்த புக்கு உள்ள பக்கம் 63ல் ஒரு செய்தி வந்துருக்கு. கொல்கத்தா காவல் ஆணையரை விசாரிக்க சிபிஐயின் படை ஒன்று பின்னிரவில் அவரது வீட்டுக்குள் போனபோது இத்தனைக்கு அவர் ஒரு சாட்சிதான். சிபிஐ ஆற்ற வேண்டிய கடமைகள் ஏற்பட்டுள்ள மாறுதல்களையே எடுத்து காட்டுகிறது. அனைவரும் கவலைப்பட வேண்டிய விஷயம். M.K.நாராயணன் முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர், மேற்கு வங்க ஆளுநர். இவர் தான் M.K.நாராயணன். இது M.K.நாராயணனை பற்றி நம்ம ரகோத்தமன் ஒரு புக்கில் என்ன எழுதியிருக்காரு பாருங்க. ரகோத்தமன் ஒரு புக் எழுதியிருக்காரு, மர்மம் விலகு நேரம் சொல்லி. அந்த அட்டைப்படத்தை கொஞ்சம் ரைட் இருந்தாலும் காட்டிடுறேன். முதல்ல படிச்சுட்டு அது படத்தை பார்க்கலாம். பல அதிமுக்கிய ஆவணங்கள் தாக்கல் செய்யப்ப அவற்றில் ஒன்று ஐபியின் தலைவராக இருந்த M.K.நாராயணன் மே 22 அன்று பாரத பிரதமருக்கு நேரடியாக அனுப்பிய கடிதம். அக்கடிதத்தில் M.K.நாராயணன் எங்களுக்கு ஒரு வீடியோ கேசட் கிடைத்திருக்கிறது. ஸ்ரீபெரும்புதூர் சம்பவம் நிகழ்ந்த அன்று எடுக்கப்பட்ட அந்த வீடியோ கேசட்டை நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கிறோம். விரைவில் அது பற்றிய தகவல் அளிக்கிறோம் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் வர்மா கமிஷன் விசாரணைகள் முடிகிற வரை, சிபிஐயின் புலன் விசாரணைகள் முழுவதுமே முடிகிற வரை அப்படி எந்த ஒரு வீடியோ கேசட்டையும் ஐபி வெளியிடவில்லை. ராஜீவ் கொலை வழக்கின் தலைமை புலனாய்வு அதிகாரி எனும் முறையில் இது பற்றி என்னால் உறுதியாக சொல்ல முடியும். அப்படி ஒரு வீடியோ கேசட் ஐபியின் வசம் அப்போது கிடைத்திருக்குமானால் அது விசாரணைக்கு மிக முக்கிய ஆதாரமாக செய்யக்கூடியதாக இருக்கும், ஆதாரமாக உதவி செய்யக்கூடியதாக இருந்திருக்குமானால் எங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இறுதி வரை அந்த கேசட் வரவே இல்லை. சற்று யோசித்து பாருங்கள் அப்படின்னு அவர். அப்புறம் இவர் வந்து உடனே சோனியா மேடம் அவர் வந்து தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் மேற்கு வங்க கவர்னர் ஆக்கிறாங்க. அந்த இதெல்லாம் தெரியாமல் போடுறாங்களா இல்லை என்ன தெரியல. அந்த இந்த கோபண்ணா காமெடியர்கள்லாம் இதை வந்து இவர் ஒரு ஆளுன்னு சொல்லி, M.K.நாராயணன் ஒரு ஆளுன்னு சொல்லி அவருடைய பேட்டியை போடுறாங்க படத்தோட. அது பக்கத்தில் அருண் சூரியன் ஒரு ஜோக்கர். இவன் யாருன்னா, நான் துக்ளக் ஷோக்கிட்ட 91ல் போய் சொல்கிறேன், ராஜீவ்காந்தி கொலை வழக்கு முறையாக நடக்கலை அப்படின்னு சொல்லி. நான் 91லேயே அப்படியே ஷாக் ஆகிட்டார் அவர், என்னங்க இப்படிலாம் சொல்கிறீங்கன்னு. நாங்கள் பேசிக்கிட்டே இருக்கும்போது ஃபோன் வருது டெல்லியிலேருந்து, ஃபோன் சாரி பாம்பேலேருந்து. ஒன்றா மவுத் பீஸை மூடிக்கிட்டு அருண் சூரி பாம்பேலேருந்து பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி நான் சொன்னதெல்லாம் அவர்கிட்ட சொன்னார். என்ன சொல்லி பூரா மொத்தத்தையும் சொன்னார். அதோட மோகன்ராஜ் நீங்கள் நாளைக்கு காலையும் வாங்க அப்படின்னாரு. இல்லை சார் நான் பார்க்கலாம் சார் சொல்லிட்டு வந்துட்டேன். அந்த அருண் சூரி அப்படியே ஷோவை ஆஃப் பண்ணிட்டான். ராஜீவ்காந்தி கொலை ரசங்கள் முன்ன ஃபுல்லாக தெரியும் இவனுக்கு. இவன் வந்து 2022ல் 2002ல் வாஜ்பாய் அரசில் மிகப்பெரிய ஊழல் பண்ணியிருக்காரு வேதாந்தா குரூப்போடு சேர்ந்து. சுப்ரீம் கோர்ட் இவன் மேலே எஃப்ஐஆர் போட சொல்லி 2022ல் சொல்லியிருக்கு. ஆனால் அருண் சூரியை தொடரல. இந்த M.K.நாராயணன் ஒரு புத்தகம் புத்துற மாதிரி சிபிஐ குறை சொல்லிட்டு இருக்காரு. கேசட்டை முழுங்கினவர், ராஜீவ்காந்தி கொலை வழக்கு கொலை காட்சி கேசட்டை முழுங்கினவர். ஓப்பனாக போடுறாங்க காங்கிரஸ்காரங்க. இவங்கெல்லாம் காங்கிரஸ்காரங்க. இவர் நம்ம பேரறிவாளன் விடுதலை ஆனவொன்னே அவனை கட்டி பிடிச்சிக்கிட்டாரு. அந்த படம்லாம் கூட வந்திருந்தது. இதுதான் ராஜீவ் கொலை வழக்கு. இந்த ரகோத்தமன் அவர் புக்கில் எழுதியிருக்காரு, M.K.நாராயணன் எங்களை விசாரிக்க விடலை, கேசட்டை கொடுக்கலன்னு. எப்பேற்பட்ட அயோக்கியத்தில் நடந்துட்டு பாருங்கள். இதெல்லாம் இல்லாமல் திருச்சி வேலுசாமி சின்ன சாந்தன் அப்பாவி அப்பாவின்னு இருக்காரு. M.K.நாராயணன் குற்றவாளி, அவரை விசாரிக்க சொல்லிலாம் சொன்னாங்க. வர்மா கமிஷன் இதுபடி ஒரு கேஸை கூட போட்டாங்க நினைவு. அதெல்லாம் ஒன்றும் விசாரிக்கவே இல்லை. மொத்தத்தில் ராஜீவ்காந்தி கேஸை மாதிரி உலகத்திலே மிகப்பெரிய காமெடி வழக்கு இருக்க முடியாது. ஜெய்ஹிந்த்.